Hi friends, welcome to my channel. எத்தனையோ உணவுப் பொருட்கள் இருந்தாலும் வடையில் மட்டும் ஏன் மாலை கட்டி போடுறோம்? ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றுவதன் சிறப்புகளை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அனுமன் சிறு குழந்தையாக இருந்தபோது தன் தாய் அஞ்சனி சொன்ன சிவந்த பழம்தான் என்று நினைத்து சூரியனை பிடிப்பதற்காக வானத்தை நோக்கி பறந்து செல்கிறார். வாயுபுத்திரனின் மைந்தன் அல்லவா அனுமன். அதனால் அடுத்த கணமே சூரியன் தன் கையில் வந்துவிட வேண்டும் என்று நினைத்து வாயு வேகத்தில் வானத்தில் பறந்து செல்கிறார். ஒரு சிறிய குழந்தை சூரியனையே விழுங்குவதற்காக இப்படி பறந்து செல்வதைக் கண்ட தேவர்கள் திகைத்து போய்விட்டனர். வாயுபுத்திரனின் வேகத்தை எவராலும் தடுக்க முடியவில்லை. அதே நேரத்தில் ராகு கிரகமும் சூரியனை பிடித்து சூரிய கிரகணத்தை உண்டு பண்ணுவதற்காக நகர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் அனுமன் சென்ற வேகத்தில் ராகு பகவானால் செல்ல முடியவில்லை. சூரியனை பிடிப்பதற்காக நடந்த இந்த ரேஸில் அனுமனிடம் ராகு பகவான் தோற்றே போய்விட்டார். இந்த நிகழ்ச்சியின் முடிவாக அனுமனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தார் ராகு பகவான். அதாவது தனக்கு மிகவும் உகந்த தானியமான உளுந்தால் உணவு பண்டம் தயாரித்து எவர் ஒருவர் அனுமனை வணங்குகிறாரோ அவரை எந்த காலத்திலும் தான் பிடிப்பதில்லை எனவும் தன்னால் வரும் தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகிவிடும் எனவும் ராகு பகவான் அனுமனிடம் தெரிவித்தார். இந்த உணவு பண்டம் எப்படி இருக்க வேண்டும் என்றும் ராகு பகவான் அனுமனிடம் சொன்னார். அதாவது தன் உடம்பு போல பாம்பு போல வளைந்து இருக்க வேண்டும் எனவும் சொன்னார். அதனால்தான் உளுந்தினால் ஆன மாலைகளாக தயாரித்து அனுமனுக்கு சமர்ப்பிக்கிறோம். ஆக ராகு தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் உளுந்து தானியத்தால் ஆன வடைமாலைகளை அனுமனுக்கு சாத்தி வழிபட்டால் ராகுதோஷம் நிவர்த்தி ஆகிவிடும் என்பது நம்பிக்கை. ஆக கிரகதோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அனுமனுக்கு வடைமாலை சாற்றி அனுமனின் அருளாசியை பெற்றிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.